தப்பித்த விஜய், சிக்கிய அல்லு அர்ஜுன், என்ன இப்படி ஒரு டைட்டில் வச்சிருக்காங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அல்லு அர்ஜுன் பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஏன் விஜயை இதில் இன்க்ளூட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட பின்னாடி நான் சொல்கிறேன். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். அல்லு அர்ஜுனை இதுக்கு முன்னாடி தெரியாதவங்க கூட இருந்திருக்கலாம். அதாவது புஷ்பா அப்படிங்கிற ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அல்லு அர்ஜுனை தெரியாதவங்க கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த படம் வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு ஆக்டர் இருக்கார் அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவே ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒருத்தராக மாறிட்டார். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான். அவரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னப்பா இது ஒரு ஆக்டரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி, என்னதான் அவர் நம்ம பக்கத்து ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஸ்டார் அப்படின்னாலும் நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியம் தான். அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய pushpa two படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து தெலுங்கானா மாநிலத்தில் சந்தியா திரையரங்கம் அப்படிங்கிற ஒரு தியேட்டரில் அந்த படம் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. அந்த படத்தோட ஸ்க்ரீனிங்க்கு அல்லு அர்ஜுன் வராரு. அங்கே வரும்போது அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அவரை பார்க்கறதுக்காக அடிச்சு பிடிச்சி உள்ளே போக ட்ரை பண்ணுறாங்க. அங்கே மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல், தள்ளுமுள்ளாகுது. அந்த தள்ளுமுள்ளுல ஒரு பெண் துரதிருஷ்டவசமாக இறந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குழந்தை, அவங்க கூட வந்திருந்தா அவங்க பையனும் வந்து ரொம்ப சிவியரான இன்ஜுரி, அவருக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் மருத்துவமனையில் அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கார். இந்த பிரச்சனைக்கு அப்புறமா இறந்து போயிட்டாங்க இல்லையா, அந்த பெண்ணுடைய கணவர் போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அங்கே அந்த தேட்டரில் நடந்த பிரச்சனை, அந்த கூட்ட நெரிசல், இதனால தான் என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க, என்னுடைய பையனும் வந்து இன்னைக்கு மோசமான நிலைமையில ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு, சம்பந்தப்பட்டவர்கள் மேல நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை தொடர்ந்து போலீஸ் விசாரணையில இறங்குறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அல்லு அர்ஜுன் அங்க வந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து தள்ளுமுள்ளாகி அந்த பெண் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவரையும் இந்த வழக்குல புகாரின் அடிப்படையில் அவரை வழக்குக்குள்ள சேர்த்து அவரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவரை ஆஜர்படுத்தினாங்க. அங்கே வந்து கீழமை நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பதினாலு நாள் ஜுடிஷியல் கஸ்டடி அல்லு அர்ஜுனுக்கு கொடுத்துட்டாங்க. அல்லு அர்ஜுன் பெரிய ஆக்டர் ஆச்சு, உடனடியாக அவர் பதினாலு நாள் போலீஸ் காவல் அப்படின்னாலும் அவருடைய அட்வொகேட் லீகல் டீம் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இமீடியட்டா ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்றாங்க. ஹைகோர்ட் அவருக்கு விதித்திருந்த அந்த தண்டனைக்கு ஒரு இன்ட்ரீம் ரிலீஃப் மாதிரி கிடைச்சிருந்தது. ஒரு ஃபோர்டீன் டேஸ்க்கு வந்து அவருக்கு பெயில் கொடுக்குறாங்க. ஸோ இப்போதைக்கு அல்லு அர்ஜுன் ஜெயிலுக்கு போக போறது இல்லை. ஆனால் இந்த வழக்கு தொடர்ந்து நடக்க தான் போகுது. இதுல இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது ஒரு அரசியல் பிரச்சனையாகவும் தெலுங்கானால மாறி இருக்கு. தெலுங்கானால இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஆட்சியில இருக்காங்க. ரேவந்த் ரெட்டி சிஎம்மா இருக்கார். அங்க எதிர்கட்சிகள் யார் யாருன்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் பிஜேபி, இன்னொரு பக்கம் இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த பிஆர்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ராஷ்டிர சமிதி, சந்திரசேகர் ராவ் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சி. அந்த கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லு அர்ஜுன் என்னங்க தப்பு பண்ணாரு, அந்த கூட்ட நெரிசல்ல உயிரிழந்த அந்த குடும்பத்துக்கு எங்களோட இரங்கலை தெரிவிக்கிறோம், அது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். அதே நேரத்துல அந்த கூட்ட நெரிசலுக்கோ அங்க நடந்த அந்த விபத்துக்கோ அல்லு அர்ஜுனை எப்படி நீங்க காரணம் சொல்வீங்க? ஆட்சியில இருக்கிறது காங்கிரஸ், உங்களுடைய காவல்துறை சரியா செயல்படலை, உங்களுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சதுனால அங்க ஒரு உயிர் போயிருக்கு, அவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கு. உங்க தப்பை மறைக்கிறதுக்காக ஒரு தேசிய விருது வாங்கின நடிகரை எதுக்கு நீங்க அவமானப்படுத்துறீங்க? அல்லு அர்ஜுன் அரெஸ்ட்டை வந்து அரசியலாக்கிட்டாங்க. அங்க அல்லு அர்ஜுனை கைது பண்ணதுனால போலீஸோடைய தவறுகளை மறைக்கிறதுக்காக தான் ஆளுங்கட்சி அப்படி பண்ணுச்சுன்னு சொல்லி பாஜகவும் அங்க சொல்லுது, இன்னொரு பக்கம் பிஆர்எஸ் கட்சியும் சொல்லுது. இப்படி அரசியல் ரீதியா இது ஒரு பிரச்சனையா போகுது. அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் நேரடியா எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் அவர் இல்லை. ஆனா அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் சரி, அவருடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே அங்க இருக்கிற எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. ஒரு படி மேல போய் இவர் என்ன பண்ணாருன்னா, சமீபத்தில் நடந்து முடிஞ்ச எலெக்ஷன்ல ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி ஆந்திராவோட சிஎம்ஆ இருந்தவர், அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தருக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக இவர் போயிருந்தார். இப்படி அரசியலோட அப்படி ஓரளவுக்கு கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வச்சுப்போமே. தெலுங்கு சினிமால நிறைய பிரபலமான நடிகர்கள் இருக்காங்க. அது ராம் சரணா இருக்கட்டும், மகேஷ் பாபுவா இருக்கட்டும், சிரஞ்சீவி, நாகார்ஜுனான்னு நிறைய பாப்புலர் ஸ்டார்ஸ் இருந்தாலும் புஷ்பா படத்துக்கு அப்புறமா அல்லு அர்ஜுனுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆயிருக்குன்னு நமக்கே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கே வந்து நல்லாவே தெரியும். pushpa two படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பீகார் மாநிலம் பாட்னால அந்த படத்தோடைய ப்ரமோஷன் ஈவெண்ட் ஒன்று நடக்குது. அந்த ஈவெண்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கூட்டம். பீகார் அப்படிங்கிறது சவுத் இந்தியாவிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஒரு நார்த் இந்தியாவில் பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு ஆக்டருக்கு பெரிய கூட்டம் வர்றது ரொம்ப சாதாரணம். ஷாருக் கான் போகிறாரு, இல்லை அக்ஷய்குமார், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பாலிவுட் ஆக்டர் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய கூட்டம் வர்றதுன்றது ரொம்ப நார்மல் தான். ஆனால் சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அங்கே போய் ஒரு ப்ரமோஷனல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாரு, என்ன கூட்டம்! அதை பார்த்துட்டு கூட நிறைய பேர் இங்கே விஜய் மாநாட்டெல்லாம் கம்பேர் பண்ணி பேசியிருந்தாங்க. விஜய் மாநாட்டுக்கு கூட்டம் வந்துச்சுன்னு பேசுனீங்களே, அல்லு அர்ஜுனுக்கு பாருங்க பீகார்ல அவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொல்லி ஒரு கம்பேரிசனாக பேசிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை அங்கே காமிச்சிருந்தாரு. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, பீகார் மாநிலத்திலேயே அவருக்கு அவ்வளோ கூட்டம் வருதுன்னா அவருடைய சொந்த ஊர்ல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு ஏரியால ஒரு தேட்டருக்கு அவர் போறாருன்னா எவ்வளோ கூட்டம் வரும்? அந்த கூட்டம் இவ்வளோ வரும்ன்றத கணிச்சு அதுக்கேற்ற மாதிரியான காவல்துறை ஆக்ஷன் எடுத்திருக்கணும், பாதுகாப்பு நடவடிக்கைகளை வச்சிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம போனதுனால தான் பரிதாபமா ஒரு உயிர் அங்க போயிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் அல்லு அர்ஜுன் மேலேயும் கோவப்படுறாங்க அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரும் கூட்டம் அப்படிங்கிறது சோசியல் மீடியா வருகைக்கு பிறகு சினிமா நட்சத்திரங்கள், ஒரு யூடியூபர் ஒரு யூடியூபர் வர்றாருன்னா அவரை பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வராங்க. நம்ம ஊர்லேயே பார்த்துருப்போம், டிடிஎஃப் வாசனை பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வருது, ஒரு நடிகை கடை திறக்க போறாங்கன்னா எவ்வளோ கூட்டம் வருது, நடிகர்கள் வெளியில வந்தாலே அவங்கள பார்க்கறதுக்கு பெரிய கூட்டம் வருது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வீடியோவோட தொடக்கத்திலேயே நான் சொல்லியிருப்பேன்ல, தப்பித்த விஜய் அப்படின்னு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஆச்சரியமா கூட இருந்திருக்கலாம், அல்லு அர்ஜுனை பத்தி பேசுற வீடியோல விஜய் ஏன் கொண்டு வரணும் அப்படின்னு. இங்க நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு ஈவெண்ட்டை பத்தி நான் முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து விஜயோட முதல் மாநில மாநாடு, tamilaga vetri kazhagam ஆரம்பிச்சு விக்கிரவாண்டியில விசாலையில அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மாநாடு நடத்துறதுக்கு அவங்க ஏற்பாடுகள் பண்ணாங்க. மாநாட்டுக்கான இடத்தை அவங்க தேர்வு செஞ்சதுல இருந்து அதை அனுமதி வாங்குறதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்தது. காவல்துறை அனுமதி கொடுக்கறதுல அரசியல் ஆயிடுச்சா, விஜய்ங்கிறதுனால அனுமதி கொடுக்கலையான்லாம் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதே நேரத்துல காவல்துறை ரொம்ப தெளிவா அந்த இடத்துல திட்டமிட்டு இருந்தாங்க. எவ்வளவு பேர் வர போறாங்க, எந்த இடத்துல பார்க்கிங் பண்ண போறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை கேட்டு பல முறை காவல்துறை அதிகாரிகளோடு தவெக நிர்வாகிகள் சந்திப்பெல்லாம் நடந்து அதுக்கப்புறமா அந்த மாநாட்டுக்கு பர்மிஷன் கிடைச்சி மாநாடு பெரிய அளவுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்து முடிஞ்சிச்சு. சில பேர் மாநாட்டுக்கு வரும்போது விபத்துல சிக்கி உயிரிழந்தாங்க, அந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தது. நிறைய பேர் மாநாட்டு பந்தல்ல மயக்கம் போட்டு விழுந்தாங்க. பட் ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து கூட அங்கே வந்து உயிரிழப்புகள் இல்லாமல் பாதுகாப்பான முறையில் நடத்துனாங்க. அது வந்து ஒன்று தமிழ்நாடு போலீஸோடைய பக்காவான பிளானிங், இன்னொன்று தமிழக வெற்றி கழகமும் காவல்துறை சொன்ன அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து அதை சரியான வகையில் பண்ணாங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ ரீசெண்டாக பனையூரில் விஜய் வந்து சில பேரை கூப்பிட்டு உதவிகள் பண்ணார். டிபி சத்திரம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டவங்களை பனையூரில் இருக்கிற தவெக ஆஃபீஸ்க்கு வர வச்சு உதவி பண்ணாரு அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக பேச பொருளாக மாறுச்சு. அதில் எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, ஒருத்தர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள பனையூருக்கு வர வச்சு உதவி பண்ணுறது தப்பு, களத்துக்கு போயிருக்கணும், மக்களோட மக்களாக நின்றுருக்கணும், அவர் தண்ணியில் இறங்கி மக்களோட அவங்களோட பிரச்சனைகளை கேட்டிருக்கணும், இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையிலேயே அரசியல்வாதிகள் கண்டிப்பாக களத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர்கள் இல்லை ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடியவர்கள்லாம் களத்துக்கு வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அல்லு அர்ஜுனுடைய இந்த விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏன் இதுக்கு முன்னாடியே விஜய் படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்படி இருந்திருக்குன்னு தெரியும். ஒரே நேரத்தில் விஜய் படமும் அஜித் படமும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வாரிசு துணிவுன்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய ரோஹிணி தேட்டரில் ஒரு ரசிகர் கீழே விழுந்து உயிரிழந்துட்டார். அப்போ எந்த அளவுக்கு எல்லாருக்கும் கோபம் வந்தது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நிகழாமல் இருக்கணும் அப்படின்னா இனிமே வரக்கூடிய நாட்களில் அது ஆந்திராவாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் எந்த பகுதியாக இருந்தாலுமே இந்த crowd management, crowd control, police க்ரௌடை அணுகிற விதம், இது எல்லாமே கவனிக்க வேண்டிய விஷயமா மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது. ஒரு நூறு பேர் இரநூறு பேர் ஒரு நடிகர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுதுன்னா முன்னாடியெல்லாம் அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து பார்ப்பாங்க. இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு அந்த தகவல் பரவும், அங்கேருந்து வருவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்குது, ஒரு நடிகர் வர போறாரு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சா சோசியல் மீடியா மூலமா எங்க இருந்தோ எல்லாம் வந்துடுறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு க்ரௌட் வந்து வருது. போலீஸாலேயே வந்து கணிக்க முடியாத அளவுக்கு கூட்டம் திடீர்னு ஒரு இடத்துல கேதர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஊர்ல ஏஆர் ரஹ்மான் நடத்தின அந்த கான்செப்டை பார்த்தோம் இல்லையா, அங்கே கூட வந்து க்ரௌட் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உள்ளே வந்துச்சு, அவங்க எல்லாம் ஒரே நேரத்தில் வெளியேறும் போது எவ்வளோ பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இந்த அளவுக்கு இவ்வளோ இந்த விஷயங்களை எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது புரியிற விஷயம் என்ன அப்படின்னா, இதில் யாரோ ஒருத்தரை நியாயப்படுத்தவோ யாரோ ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக இதை நான் சொல்லலை. பட் ஓவராலாக பார்க்கும்போது இன்னைக்கு பெரிய நடிகர்கள் வரும்போதோ இல்லை யூடியூபர்ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸோ அரசியல் தலைவர்களோ யார் வரும்போதும் க்ரௌடை வந்து பக்காவாக மேனேஜ் பண்ண வேண்டிய அளவுக்கு இங்கே சிஸ்டம் வரணும். முன்னாடி மாதிரி ரொம்ப ஈஸியாக அதை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் உணர்த்திக்கிட்டே இருக்குது. அதே நேரத்தில் தப்பு பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த கூட்டத்தை கூட்டுவதோ இல்லை அந்த கூட்டத்தை முறையாக அந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணாதவர்களோ தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. எல்லாரும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்கிறது தான் இன்னைக்கு இந்த அல்லு அர்ஜுன் விஷயத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு உதாரணம்னு பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு பெரிய க்ரௌட் வரும்போது அதை எப்படி மானிட்டர் பண்ணுறாங்க? அரசாங்கங்களாக இருக்கட்டும், தனிநபருக்கும் என்ன பொறுப்பு இருக்குது, காவல்துறை இதை எப்படியெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.